தமிழ்நாட்டில் இப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பும் எது மேலே இருக்குது தெரியுமா? கலைஞர் மகளிர் உரிமை தொகை. மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வருது. இது பல குடும்பங்களுக்கு பெரிய உதவியாக இருக்குது. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்துருச்சு. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாயாக மாறுமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எல்லார் மனசுலையும் இருக்குது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் சட்டசபையில் பேசின விஷயங்கள், அமைச்சர்கள் கொடுத்த ஹிண்ட்ஸ், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு குட் நியூஸ் காத்துக்கிட்டு இருக்குன்னு தோணுது. இன்னைக்கு வீடியோவில் நாம் என்னென்ன பார்க்க போகிறோம்? மகளிர் உரிமை தொகை ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அல்லது ரெண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுமா? யாருக்கெல்லாம் புதுசாக பணம் வரப்போகுது? பணம் வராதவங்க இப்போ என்ன பண்ணணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அரசு இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கு? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் உங்களுக்கு தேவையான அத்தனை தகவல்களும் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, முதல்ல அந்த முக்கியமான விஷயத்தை பேசலாம். தொகை உயர்வு. சமீபத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவித்து பேசின முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டம் பற்றி ரொம்ப பெருமையாக பேசினார். இது வெறும் திட்டம் இல்லை, இது ஒரு மாதாந்திர சீர் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் பல மேடைகளில் பேசும்போது மகளிர் உரிமை தொகையை உயர்த்துவது பற்றி முதலமைச்சர் பரிசீலித்து வருகிறார்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கிடைக்கிற தகவலின்படி வரப்போகிற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அல்லது தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி இந்த தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அல்லது இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கு. காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கடந்த எலெக்ஷனில் திமுக ஜெயிக்கிறதுக்கு இந்த திட்டம் ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. அதனால இந்த முறை ஓட்டுகளை தக்க வைக்க தொகையை உயர்த்த வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் ஒரு ஜாக்பாட் அறிவிப்பை நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நிறையா பேருக்கு இருக்கிற வருத்தம், எனக்கு இன்னும் ஆயிரம் ரூபாயே வரல என்பதுதான் கவலையாக இருக்குது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இரண்டாம் கட்டமாக நிறைய பேரை இந்த திட்டத்தில் சேர்த்துருக்காங்க. இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் மொத்தம் ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பெண்கள் மாதம் மாதம் பணம் வாங்குறாங்க. புதுசாக யாரெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்காங்க? ஏற்கனவே அப்பீல் பண்ணி தகுதி உடையவர்களாக தேர்வானவங்க, விடுபட்ட சில முக்கிய பிரிவினர். அரசு என்ன சொல்லுதுன்னா, தகுதியுள்ள ஒரு பெண் கூட விடுபடக்கூடாது என்பதுதான் எங்கள் நோக்கம்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் ஏற்கனவே மேல்முறையீடு செய்திருந்தோம் உங்கள் ஸ்டேட்டஸ் பெண்டிங்கில் இருந்தால் அதை இப்போ செக் பண்ணி பாருங்கள். பலருக்கு பணம் வர ஆரம்பிச்சிருக்கு. சரி, நான் அப்ளை பண்ணேன், ஆனால் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அல்லது காரணமே சொல்லாமல் பணம் வரலை, இப்படி சொல்கிறவங்களுக்கு என்ன தீர்வு தெரியுமா? காரணத்தை தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களுக்கு ஏன் பணம் வரலைன்னு தெரிஞ்சுக்கணும். உங்கள் மொபைலில் வந்த எஸ்எம்எஸ்ஸை செக் பண்ணுங்கள் அல்லது இ சேவை மையத்துக்கு போய் ஸ்டேட்டஸ் பாருங்கள். பொதுவாக என்னென்ன காரணங்கள் இருக்கும்? வீட்டில் யாருக்காவது நாலு சக்கர வாகனங்கள் இருக்கலாம். ஆண்டு வருமானம் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு மேலே இருக்கலாம். அல்லது கரண்ட் பில் அதிகமாக வந்திருக்கலாம். இதில் ஏதாவது தவறுதலாக இருந்தால், உதாரணத்துக்கு காரை விற்றுருப்பீங்க, ஆனால் இன்னும் உங்கள் பேரில் இருக்குது. அதுக்கான ஆவணங்களை எடுத்துக்கிட்டு தாலுகா ஆஃபீஸில் இருக்கிற அதிகாரியை சந்தித்து மனு கொடுங்க.
மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் இதுக்காகவே தனி கவுண்டர் இருக்குது. அங்கே போய் முறையிட்டா உடனடி தீர்வு கிடைக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க, வீட்டில் இருந்தே ஸ்டேட்டஸ் பார்க்க முடியுமான்னு. அரசு இதுக்காக K M U T dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ பாதுகாப்பு காரணங்களுக்காக பப்ளிக் லாக்இன் சில நேரங்களில் வேலை செய்யறதில்லை. அப்படி வேலை செய்யலைன்னா பயப்பட வேண்டாம். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பரில் இருந்து எஸ்எம்எஸ் வந்திருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற இ சேவை மையத்துக்கு போய் உங்கள் ரேஷன் கார்டு நம்பரை சொன்னாலே போதும், அவங்க சிஸ்டமில் பார்த்து சொல்லிடுவாங்க. சந்தேகங்களுக்கு அரசு உதவி எண், அதாவது ஒன் நைன் ஒன் த்ரீ அப்படிங்கிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கடைசியாக ஒரு சின்ன ரீகேப். மகளிர் உரிமை தொகை ஆயிரத்திலிருந்து உயர்வதற்கான வாய்ப்பு மிக அதிகம். அறிவிப்பு எப்போ வேணாலும் வரலாம். இதுவரை வராதவங்க தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டால் உடனே மேல்முறையீடு செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருவதால் பெண்களுக்கு இன்னும் நிறையா சலுகைகள் காத்திருக்கு. உங்களுக்கு இந்த திட்டம் பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் பதிலளிக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த திட்டம் பற்றி நம்ம கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் தொடர்ந்து சில முக்கியமான கேள்விகளை கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதில் அதிகமாக கேட்கப்பட்ட டாப் ஃபைவ் கேள்விகளுக்கு இப்போ பதில் பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்த ரெண்டாயிரம் ரூபாய் உயர்வு எப்போதிலிருந்து கிடைக்கும்? பதில், தற்போதைய நிலவரப்படி வரும் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்பட உள்ள தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வாய்ப்புள்ளது. அப்படி அறிவிச்சாங்கன்னா அநேகமாக ஏப்ரல் மாதம், அதாவது புதிய நிதியாண்டு முதல் அல்லது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு வருவதற்கு முன்பாகவே இந்த தொகை உங்கள் கணக்கில் ஏற தொடங்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான சந்தேகம், எங்கள் வீட்டில் ஒரு பழைய கார் இருக்குது, அது ஓடவே இல்லை, சும்மா தான் நிற்கிது, இதனால் எனக்கு பணம் வரலை, நான் என்ன பண்ணுறது? உங்கள் பெயரில் அல்லது உங்கள் ரேஷன் கார்டில் இருக்கிறவங்க பெயரில் நான்கு சக்கர வாகனம் பதிவு செய்யப்பட்டிருந்தால் சிஸ்டம் தானாகவே ரிஜெக்ட் பண்ணிடும். நீங்கள் செய்ய வேண்டியது, அந்த வாகனம் இப்போ பயன்பாட்டில் இல்லைன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் அதற்கான சான்றிதழ் வாங்கி அதை வச்சு தாலுகா ஆஃபீஸில் அப்பீல் பண்ணுங்கள். கண்டிப்பாக பரிசீலனை செய்வாங்க. நிறையா பேர் இப்போ தான் புதுசாக கல்யாணமாகி ரேஷன் கார்டு வாங்கியிருக்கோம், நாங்கள் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. பதில், தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இரண்டாம் கட்ட முகாம்கள் அல்லது நிரந்தர முகாம்கள் அறிவிக்கப்படும் போது புது ரேஷன் கார்டு உள்ளவங்க விண்ணப்பிக்க அரசு அனுமதிக்கும். அதுக்கான அறிவிப்பு வந்ததும் நம்ம சேனலில் உடனே வீடியோ போடுறேன். சிலருக்கு எந்த எஸ்எம்எஸும் வரலை, என் அப்ளிகேஷன் என்ன ஆச்சுன்னே தெரியலைங்கிற குழப்பம் இருக்குது. எஸ்எம்எஸ் வரலைனாலும் பரவாயில்ல, சில நேரங்களில் சர்வர் பிரச்சனையால் எஸ்எம்எஸ் வராமல் போகலாம். நீங்கள் நேரடியாக உங்கள் வங்கி கணக்கை செக் பண்ணி பாருங்கள். அல்லது அருகில் இருக்கிற இ சேவை மையத்தில் உங்கள் ரேஷன் கார்டு நம்பரை கொடுத்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கோங்க. எஸ்எம்எஸ் வரலைங்கிறதுக்காக பணம் வராதுன்னு அர்த்தம் இல்லை. கடைசியாக ஒரு கேள்வி, நான் ஏற்கனவே விதவை பென்ஷன் அல்லது முதியோர் உதவித்தொகையை வாங்குகிறேன், எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா?
பதில்: தற்போதைய விதிகளின்படி சமூக பாதுகாப்பு திட்டங்களில் பணம் வாங்கும் குடும்ப தலைவிகளுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்காது. ஏதாச்சும் ஒரு திட்டத்தில் தான் பலன் பெற முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு இந்த விதியில் தளர்வு வருமா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இருந்த முக்கியமான சந்தேகங்கள் இந்த வீடியோ மூலம் தீர்க்கும்னு நான் நம்புகிறேன். இது இல்லாமல் வேறு ஏதாச்சும் கேள்வி இருந்தால் தயங்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதுக்கு பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.